வணக்கம். ஆ தமிழரும் தொழில்நுட்பமும் அப்படிங்கிற பேப்பர்ல நம்ம ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஆல்ரெடி நெசவு தொழில்நுட்பம், பானை தொழில்நுட்பம் பத்தி பார்த்துட்டோம். இன்னைக்கு செகண்ட் யூனிட்ல வடிவமைப்பு மற்றும் கட்டிட தொழில்நுட்பம், அதாவது அ நம்மளுடைய முன்னோர்களுடைய கட்டிட தொழில்நுட்பம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி இந்த செகண்ட் யூனிட்ல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். வடிவமைப்பு மற்றும் கட்டிட தொழில்நுட்பம். ஆ சங்க காலத்துல வீடு, மனையினுடைய வடிவமைப்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டா, மனை வந்து சங்க இலக்கியங்கள்ல அ திண்ணை, தூண், அட்டில், முற்றம், படிக்கட்டு, சாளரம், வாயில், மாடம் அப்படிங்கிற பல அமைப்புகளோட வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து மனை அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு சங்ககால இலக்கியங்கள்ல அ வீடுன்னும், குடும்பம்னும், பசு தொழுவம்னும், மனைவினும், வாழ்க்கைனும் பல வகையான பொருள்கள் வந்து இருக்கு இந்த மனைங்கிற சொல்லுக்கு. ஆனா பொதுவா மனைங்கிறதுக்கு வீடு அப்படிங்கிற ஒரு பொருள் தான் வந்துட்டு கரெக்டா இருக்க முடியும். அ வீடு அல்லது மனைகளுடைய வகைப்பாட்டை வந்து பொதுவா ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு சிற்றில், இன்னொன்னு பேரில். சிற்றில்னா சின்ன சைஸ்ல இருக்கக்கூடிய வீடு, அதாவது சிறுகுடி, சிறு வீடு, சிறுமியர் கட்டி விளையாடக்கூடிய மணல் வீடு, இதெல்லாம் வந்துட்டு சிற்றில்னு சொல்லுவாங்க. பேரல்னா வந்துட்டு பெரிய அளவில் வடிவி வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வீடு. சரி, ஆஹ் இப்போ சங்க காலத்துல கட்டுமானங்கள் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தமிழர்களுடைய கட்டுமானங்கள் வந்து சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழர்கள் வந்து கட்டடக்கலை நுட்பத்துல ரொம்ப சிறந்தவர்கள் அப்படிங்கிறத சங்ககால இலக்கியங்கள் நமக்கு புலப்படுத்துது. மனிதன் வந்து அஹ் எந்த பல விஷயங்களை செஞ்ச போதும் கட்டிடம் கட்டுதல் அப்படிங்கிறது ஒரு கலையா நமக்கு உருவெடுக்குது. மக்கள் வாழ்வதற்கான வீடுகளும், அரசர்கள் வாழக்கூடிய மாளிகைகளும், ஆஹ் வணக்கத்தலங்களும், வணக்கத்தலங்கள்னா கோயில்கள் தான், வேற எதுவும் இல்லை, வழிபாட்டு தலங்கள். ஆஹ் இந்த மா- அப்புறம் பொது கட்டிடங்கள், இந்த மாதிரி பல கட்டிடங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா இருந்தாலும் இந்த கட்டிடங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. ஆனா சமயம் சார்ந்த கட்டடக்கலை, அதாவது கல்லால கட்டப்பட்டதுனால சமயம் சார்ந்த கட்டடக்கலைனா கோவில்கள், இதெல்லாம் வந்துட்டு இன்னும் அழியாம நமக்கு கிடைக்குது. மத்த கட்டிடங்கள்லாம் வந்துட்டு வேற வேற பொருட்களால கட்டப்பட்டதுனால நமக்கு பெருசா எதுவும் கிடைக்கல. கட்டுமான கலையின் பொதுவான உறுப்புகள். ஓகே. அஹ் தமிழர்களுடைய கட்டுமான கலையில பொதுவா கீழ்கண்ட இந்த நான்கு உறுப்புகள் தான் வந்து இருக்கு. முதல் வகை கடைக்கால். கடைக்கால்னா என்ன? கடைக்கால்னா என்ன? அஹ் நம்ம கட்டடங்கள் கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி சூஸ் பண்ணி வச்சிருக்கிற இடத்துல அஹ் கடைக்கால் அமைக்கிற பணி வந்து இது பண்றது. இன்னுமே கூட நம்ம வீடு கட்டுறோம்னா நம்ம கடைக்கால் போடுவோம். கடைக்கால் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல இல்ல குறிப்பிட்ட நேரத்துல பூமியில தோண்டப்படுற குழி அல்லது இல்ல பள்ளம், இதுக்கு பேர் தான் வந்துட்டு கடைக்கால். இது வந்து அஸ்திவாரம் போடுறதுக்கு பயன்படுது. அஸ்திவாரம் அல்லது தாங்குதளம், பேஸ்மெண்ட்.
ஆஹ் உறுதியான அஸ்திவாரம் இருந்தா தான் நம்ம அதுக்கு மேல எழுப்பக்கூடிய கட்டிடங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அடுத்து சுவர். சுவர்னா நமக்கே தெரியும், ஒரு இடத்தை பாதுகாக்கிறதுக்கான அமைக்கப்பட்டதுதான் சுவர். ஆஹ் அடுத்து விமானம் அல்லது கோபுரம். கோபுரமா விமானம்னு சொல்லுவாங்க. மேற்கூரையத்தான் வந்துட்டு விமானம்னோ அல்லது கோபுரம்னோ சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஆஹ் ரொம்ப மனுஷனால உயர உருவாக்கப்பட்ட ரொம்ப உயரமான அமைப்பு. இது வந்து நீள அகலங்களை விட ரொம்ப பல மடங்கு உயரமா இருக்கும்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்து சங்க காலத்துல கட்டுமான பொருட்களா என்னென்னலாம் இருந்துச்சு? சங்க காலத்துல சுமார் ஆறாம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டுமானத்துக்காக சுடுமண் பயன்படுத்தப்பட்டுச்சு, மரம் பயன்படுத்தப்பட்டுச்சு, சுதை பயன்படுத்தப்பட்டுச்சு, மூங்கில் பயன்படுத்தப்பட்டுச்சு, வைக்கோலும் புல்லும் செங்கல் இந்த மாதிரியான சில பொருட்கள் கட்டுமான பணிகளுக்காக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. அடுத்து நடுக்கல் அல்லது வீரர்கள் வீரக்கற்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டா, இப்போ ஏதாவது ஒரு காரணத்துக்காக போர்னாலேயோ இல்ல வேற ஏதாவது ஒரு வீர செயல்களை ஈடுபட்டோ அந்த வீரர் வந்து இறந்து போயிருக்கலாம். அந்த இறந்து போன வீரர்களுக்கு நம்ம இறுதி காரியம், அதாவது ஈமக்கடன் செஞ்சுட்டு அவங்களுக்காக அவங்க நினைவா அவங்கள ஈமக்கடன் செஞ்ச இடத்துலயே ஒரு கல் நட்டு வழிபடுவது நம்மளுடைய தமிழர்களுடைய மரபு. இந்த மாதிரி நடப்பட்ட கற்களை தான் நடுகல் அல்லது வீரக்கற்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உலகத்துல பல பகுதிகள்லயுமே இந்த பெருங்கற்கால உம் அந்த ஸ்டேஜ்ல இருந்தே அந்த பீரியட்ல இருந்தே இந்த நடுகல் வழிபாடு வந்து இருந்துட்டு வருது. நடுக்கல் எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா, மோஸ்ட்லி பெரும்பாலும் நடுக்கற்கள் ஊரின் வெளியே தான் காணப்படுது. ஒரே இடத்துல ரெண்டு நடுக்கற்கள் கூட இருக்கலாம், இல்ல அதுக்கு மேற்பட்ட நடுக்கற்கள் கூட இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு போர்ல இருந்த பல போர் வீரர்களுக்கும் ஒரே இடத்துல நடுக்கற்கள் காணப்படுவதும் வழக்கத்துல இருக்கு. அடுத்து நடுக்கற்களை வேறு பெயர்கள் சொல்லியும் அழைக்கிறாங்க. என்னென்ன பெயர்கள்லாம் அப்படின்னு பார்த்தா, வேடியப்பன்கள், வேடியப்பன் கோயில், சிறைமீட்டான் கோயில், கிருஷ்ணாரப்பன், இரட்டை வேடியப்பன், சன்னியாசியப்பன், சாவுமேட்டு வேடியப்பன், ஆஞ்சநேயர் கல், இதெல்லாம் நடுகற்களுக்கு வழங்கப்படக்கூடிய வேறு பெயர்கள். அடுத்து நடுக்கற்களுடைய பல விதமான அமைப்பு, அதாவது எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆஹ் நடுக்கற்கள்ல ஒரு வீரன் வந்து போர் புரிஞ்சிட்டு இருக்கிறான். அவன் கையில வில்லும் அம்பையும் அம்பும் ஏந்தி இருக்கிற மாதிரி இருக்கலாம், இல்ல வாள் இருக்கிற மாதிரி இருக்கலாம், இல்ல கேடயம் இருக்கிற மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி அந்த வீரனுடைய உருவம் வந்து நடுக்கற்கள்ல பொறிக்கப்பட்டிருக்கும். அதே போல சில நடுக்கற்கள்ல வந்துட்டு வீரனுடைய உடம்புல பல அம்புகள் வந்து பாஞ்சு அவன் நிக்கிற மாதிரியும் நடுக்கற்கள் காணப்படுது. பெரும்பாலும் வீரனுடைய இடுப்புல வந்து ஒரு பெரிய துணி வந்து அவன் அணிஞ்சிருக்கிறான். ஆனா மேற்புறத்துல ஆடை வந்து இல்லை. அடுத்து சில வீரர்கள் வந்து நீண்ட கூந்தலை உடையவர்களா இருக்கிறாங்க. ஆஹ் வீரன் வந்து புலியோட சண்டை போடுற மாதிரியும் சில நடுக்கற்கள் காணப்படுது. கோழிக்கற்கள் அப்படின்னா ஆஹ் இப்போ கோழி சண்டையில வந்துட்டு சேவல் சண்டை, கோழி சண்டைலாம் வந்துட்டு கோழி வந்து செத்து போயிடும். அந்த மாதிரி சண்டையில செத்து போன கோழிகளுக்கும் நடுக்கற்கள் எடுக்க எடுக்கப்படக்கூடிய பழக்கம் வந்து நம்மகிட்ட இருந்திருக்கு. இதைத்தான் வந்துட்டு கோழி கற்கள்னு சொல்லுவாங்க. நடுக்கற்கள்ல எழுத்து குறிப்புகள். நடுக்கற்கள்ல மன்னனுடைய ஆட்சி செஞ்ச வருஷம், அதுக்கப்புறம் அந்த வீரன் இறந்து போன வீரனுடைய பெயர், அப்புறம் அவனை பத்தின செய்திகள், இது எந்த போர், யார எந்த நாட்டுடைய நிறைய வந்து நம்ம கவர்ந்தோம், இல்ல எந்த நிறைய மீட்டோம், எதனால நம்ம வீழ்ந்தோம், அந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் போரை பத்தின செய்திகள் வந்து இந்த நடுக்கற்கள்ல பொறிக்கப்பட்டிருக்கு. நடுக்கற்கள்ல பொதுவா பெரும்பாலும் வட்டெழுத்துக்கள் தான் இருக்கு. சில எழுத்துக்கள்ல சில இடத்துல தமிழ் எழுத்துக்களையும் பார்க்க முடியுது.